பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனிவா என் இச்சை எல்லாம் உந்தன் மேலே வைத்தேன் எல்லவும் பயமில்லையே பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணிய நெனிவா என் இச்சை எல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லவும் பயமில்லையே கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சிக்கொஞ்சி பாடிடுவே என் சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா நெஞ்சமதில் கோயில் அமைத்தேன் அங்கே நெர்மை என்னும் தீபம் வைத்தேன் நெஞ்சமதில் கோவில் அமைத்தேன் அங்கே நேர்மை என்னும் தீபம் வைத்தே செஞ்சிலம்பு கொஞ்சம் வேளா முருகா சேவல் கொடி மயில் வீரா நெஞ்சமதில் கோவில் அமைத்தே அங்கே நேர்மை என்னும் தீபம் வைத்தே செஞ்சிலம்பு கொஞ்சம் வேளா முருகா சேவல் கொடி மயில் வீரா நெஞ்சமதில் கோவில் அமைத்தே அங்கே நேர்மையின் தீபம் வைத்தே செஞ்சிலும் கொஞ்சம் வேளா முருகா சேவல் கொடி மயில் வீரா வெள்ளமது பல்லந்த நிலே பாயும் தன்மை போல் உள்ளந்த நிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் காரைந்தப்பா வெல்ல அது பள்ளந்த நிலே பாயும் தன்மை போல் உள்ளந்த நிலே நீ மெல்ல மெல்ல போகுந்து விட்டாய் எந்த கள்ள கரைந்ததப்பா நீ எருமையில் எறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே ஆறு படை வீடுடையா எனக்கு ஆறுதலை தரும் தருந்தேவா நீ எருமையில் எறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே அலை கடல் ஓரத்திலே எங்கள் கனே நீ அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம் அலை கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே நீ அலையா மனம் தந்தா உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம்